கொஞ்சம் பார்த்து விளையாடணும். நாம பெரிய பணக்காரா கூட விளையாடுறது எல்லாம் வேற. அல்லாஹ்வோட உள்ள மக்கள் இருக்கிறாங்களே, ஈமானோட உள்ள மக்கள் இருக்கிறாங்களே, கையேந்தினா துவா கபூலாற மக்கள் இருக்கிறாங்களே, இவங்களுக்கு அநியாயம் செய்ய போனா அல்லாஹ் உடனே அழிச்சு போட்டுருவான். அல்லாஹ் உடனே அழிப்பான். அவங்கெல்லாம் அல்லாஹ்வோட பவரை கையில வச்சிருக்கிறார்கள், அல்லாஹ்வோட உதவிய கையில வச்சிருக்கிறார்கள். அவங்களோட விளையாட போகப்படாது, மார்க்கத்துல விளையாட போகப்படாது. எங்களால மார்க்கத்துக்கு பங்களிப்பு செய்யலாதா கை கட்டி பார்த்துட்டு இருக்கணும். செய்யறவனையும் போய் தடுக்கப்படாது. ஒரே இவருக்கு பள்ளி தானா, இவருக்கு பொஞ்சாதி உள்ள இல்லையா, ஒரே இவருக்கு அங்கேயும் இங்கேயும் சமூகம் அலைகிறாரு, கொஞ்சம் உழைக்கிற இல்லையா, நாலு கறி புளி வாங்கி நல்லா தின்ற இல்லையா, கொஞ்சம் பொண்டாட்டி புள்ளையில கூட்டிட்டு ஒரு ட்ரிப் கொண்டு போற இல்லையா, இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. அவன் அல்லாஹ்வுக்காக வாழ்றான் உலகத்துல, அல்லாஹ் அவனை வாழ வைப்பான். நாங்க கண்ணால பாக்குறோம் எத்தனையோ பேர். ஒரு ரூபா சல்லி இல்ல ஹஜ்ஜிக்கு போறான், ஒரு ரூபா சல்லி இல்ல அல்லாஹ்வோட பாதையில அமெரிக்காவுக்கு போறான், ஒரு ரூபா சல்லி இல்ல முழு உலகமும் போறான். இஸ்மாயில் ஹசரத் ரஹிமஹுல்லா 72 நாட்டுக்கு போனாங்க அல்லாஹ்வோட பாதையில். 72 நாடு. இந்த ஸ்ரீலங்கால யாரும் போயிருக்க மாட்டாங்க. 72 நாடு. அவரோட வியாபாரம் என்ன தெரியுமா? என்ன வியாபாரம்? கரிஞ்சீரக உருண்டை, இதான் அவரோட தொழில். நம்புவீங்களா? இதெல்லாம் கண்ணால கண்டது. இதெல்லாம் கேளுங்க. ரஷாதியா கொழும் மர்க்கஸ் ஓதினாக்கள்கிட்ட கேளுங்க, நாவலப்பிட்டி ஹாஷ்மியால ஓதினாக்கள்கிட்ட கேளுங்க, இனாமுல் ஹசன் அட்டுலுகம மதரசால போய் கேளுங்க, குருநாகல் மெல்சிரிபுர மதரசால போய் கேளுங்க. இதெல்லாம் அவர் உருவாக்கின மதரசா. எந்த மதரசாக்கும் நான் தான் பிரின்சிபல் பேர் எடுக்கல, போய் சேர்ந்துட்டார். எவ்வளவு இஹ்லாஸ் இருக்கும் மதரசா. சுபஹானல்லாஹ், நடக்குது பெரிய பெரிய மதரசாக்கள். எல்லாத்துக்கும் நன்மை போகுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய மக்கள் நம்மட கண்ணுக்கு முன்னால வாழ்ந்தவங்க.